சோம்பேறித்தனம் நம் அனைவரையும் தொந்தரவு செய்யும் ஒன்றுதான். ஆனால் ஜப்பானியர்கள் அதை போக்க சில தனித்துவமான உத்திகளை பயன்படுத்துகின்றனர். இவை உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒன்று. Ikigai உங்களுக்கான ஏன்? எந்த வேலையைச் செய்வதிலும் உங்களுக்கு ஆர்வம் இல்லை என்றால் சோம்பேறித்தனம் வரத்தான் செய்யும். Ikigai உங்களுக்கு மகிழ்ச்சியையும் அர்த்தத்தையும் தரும் இலக்கை கண்டுபிடிப்பதை கருவாகக் கொண்டுள்ளது. உங்களுக்கு பிடித்தமான விஷயம், நீங்கள் சிறப்பாகச் செய்யும் விஷயம், உலகத்திற்கு தேவையான விஷயம், உங்களால் செய்ய முடிந்த விஷயம், இந்த நான்கு அம்சங்களின் சங்கமமே உங்களின் Ikigai. இரண்டு. Kaizen சிறிய படிகங்கள், பெரிய மாற்றங்கள். ஒரு பெரிய இலக்கை பார்க்கும்போது சோம்பேறித்தனம் எளிதில் தலை தூக்கிவிடும். ஆனால் Kaizen சிறிய சிறிய முன்னேற்றங்களை செய்வதன் மூலம் உங்கள் இலக்கை அடைவதை எளிதாக்குகிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் மேம்படுங்கள். ஓர் ஆண்டில் அது முன்னூற்று அறுபத்தைந்து சதவீதம் ஆகிறது. சிறிய மாற்றங்களை பெரிய விளைவுகளை உருவாக்கும். மூன்று. Shoshin பேதை மனம். எப்போதும் எல்லாவற்றையும் அறிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Shoshin திறந்த மனதுடன் இருப்பதையும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதையும் ஊக்குவிக்கிறது. சில சமயங்களில் எப்படித் தொடங்குவது என்று தெரியவில்லை என்ற எண்ணம் சோம்பேறித்தனத்தை தூண்டிவிடும். ஆனால் ஒரு பேதை மனதுடன் புதிய யோசனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். நான்கு. Hara Hachi பூ எண்பது சதவீதம் நிறைவு. அதிகமாகச் சாப்பிட்டால் உடலும் மூளையும் சோம்பேறியாகிவிடும். Hara Hachi பூ எண்பது சதவீதம் வயிறாற்றலுடன் நிறுத்துவதை ஊக்குவிக்கிறது. இது உங்கள் ஆற்றலையும் விழிப்புணர்வையும் அதிகரிக்கும். ஐந்து. ஷின்ரின் யோகு இயற்கையின் மருத்துவம். இயற்கையுடன் இணைவது மன அழுத்தத்தையும் சோர்வையும் குறைக்கிறது. ஷின்ரின் யோகு காட்டு நடைப்பயணம் அல்லது குளிப்பு போன்ற இயற்கை அனுபவங்களை ஊக்குவிக்கிறது. இவை உங்கள் ஆற்றலை புதுப்பிக்கும். ஆறு. Wabi sabi குறைகளின் அழகு. எல்லாவற்றையும் பரிபூரணமாகச் செய்து முடிக்க முயற்சிப்பது சோர்வுக்கு வழிவகுக்கும். Wabi sabi குறைகளையும் முழுமையின்மைதலையும் ஏற்றுக்கொள்வதை கற்பிக்கிறது. சில குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். முழுமையை தேடி அலைந்து சோம்பேறியாகி விடாதீர்கள். ஏழு. கன்பரு விடாமுயற்சி. எந்த சவால்களையும் எதிர்கொண்டு வெற்றி பெற விடாமுயற்சி அவசியம். கன்பரு விடாமுயற்சியை கற்பிக்கிறது. கன்பரு என்றால் உறுதியாக இருப்பது அல்லது முயற்சி செய்வது என்று பொருள். எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சிப்பதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும்.
எட்டு. கமன் தயார்நிலை. எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள தயார்நிலை அவசியம். கமன் தயார்நிலையை கற்பிக்கிறது. கமன் என்றால் எதிர்பாராததை எதிர்கொள்ள தயாராக இருப்பது என்று பொருள். எப்போதும் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கலாம். அவை எப்போது நடக்கும் என்று தெரியாது. ஆனால் அவை நடக்கும்போது எதிர்கொள்ள தயாராக இருப்பது அவசியம். இந்த எட்டு உத்திகளையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் உங்கள் சோம்பேறித்தனத்தை துரத்த முடியும். உங்கள் இலக்குகளை அடைய முடியும். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்க முடியும். உங்கள் இலக்குகளை எளிமையான பகுதிகளாக பிரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கான திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் முன்னேற்றத்தை கண்காணியுங்கள். உங்களை ஊக்குவிக்கும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். சோம்பேறித்தனத்தை துரத்த நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஆனால் இந்த உத்திகளை பின்பற்றினால் அது சாத்தியம்.